எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மகா கந்த சஷ்டி விரதம். சாமிக்கு பாலபிஷேகம் தேன் விபூதியில் பண்ணியிருந்தேன். எல்லாருமே இந்த நாளுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதாவது மகா கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது கல்யாண தடை போக்குறதும் குழந்தை பாக்கியம் கொடுக்கறதும். ஸோ இதுக்கெல்லாமே வந்து நம்ம பூஜை பண்ணி முருகப்பெருமான்கிட்ட வேண்டிப்போம். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் இல்லை நடக்காது அப்படின்னு நினைக்காம ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ்லேயே அவர் கொண்டு போவார் நம்மளை. அதே மாதிரி தான் ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அடுத்த நிமிஷம் நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு நம்ம முன்னாடி ஏதோ ஒரு ரூபத்தில் வேலாவோ மயிலாவோ ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரம் மூலமாகவும் நமக்கு காட்சி கொடுப்பாரு. அதே மாதிரி தான் இன்றைக்கி நாங்கள் பூஜை பண்ணிகிட்டு இருந்தோம். கரெக்டாக தீபம் தூபா காட்டும் போது மயில் மூலியமாக எனக்கு ஒளி எழுப்புனார். நீ கவலைப்படாத, நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு காட்சி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அந்த டே ஃபுல்லாக எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிருச்சு. அதை வந்து வீடியோ எண்டில் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் அதுக்கப்புறம் தீபமும் எடுத்துகிட்டு போய் சாமிக்கு காமிச்சிட்டு அப்புறமா வந்துட்டு உள்ளே கும்பிட்டு முடிச்சுட்டு முருகன் மயில் மூலியமாக காட்சி தந்தார். அங்கேயே தான் இருந்தார் 1 hour பக்கம். அங்கேயும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு இங்கேருந்தே சாமி கும்பிட்டேன். பார்த்துட்டே இருந்தார் ரொம்ப நேரம். அது ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஸோ எனக்கு காட்சி கொடுத்த முருகன் எல்லாருக்கும் கண்டிப்பாக இன்றைக்கி ஏதோ ஒரு ரூபத்தில் காட்சி கொடுத்துருப்பாருன்னு நம்புகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.